ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க சேனலுக்கு போகலாம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உறையூர் வெக்காளியம்மன் கோயில் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அங்கே தேர் திருவிழா, அந்த வீடியோ தான் நாங்கள் போட போகிறோம். அதில் வந்து ஒருத்தவங்க வந்து அலகு குத்தி ஆடுறாங்க. அது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம சேனலில் பார்க்கலாம். வாருங்க, அம்மன் அருள் பெறுங்கள். பார்க்காம எவ்வளோ பேர் இருப்பீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுவோம். மிஸ் பண்ணவங்க பாருங்கள். ஆனால் உண்மையிலுமே பிரமிப்பாக இருக்குது. பார்க்குறப்ப எப்படி அலகு குத்தி எப்படி ஆடுறாங்க பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அம்மன் அதில் வந்து ஆடுவாங்க பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் லைட்டாக ஒரு பிளேடு பட்டாலே ரத்தம் கொட்டும் கொட்டுன்னு கொட்டும். ஆனால் இவ்வளோ பெரிய அலகு குத்தி அவங்களுக்குலாம் எதுவுமே ஆகாமல் இருக்குன்னா அம்மன் அருள், அம்மன் அருள் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசி தொந்தரவு பண்ணல, வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். Thank you. இது வரைக்கும் எங்கள் வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்த வீடியோ வந்து தேரோடு நாங்கள் போடுறோம்.